Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. நூறு சதவிகித வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல India Bangladesh பத்தி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போறோம். இப்போ கடந்த ஒன்றரை மாத காலம், குறிப்பா பஹல்காம் நடந்த அந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு பல மாநில அரசுகள் ரொம்ப ஆக்டிவா செயல்பட்டு இங்க சட்டவிரோதமா குடியேறி வாழ்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பங்களாதேஷிகள் மற்றும் ரோஹிங்கியாக்களை நாடு கடத்தக்கூடிய வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்திருக்கு. நேத்து லால் மொனிராத்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்டம், bangladeshல இருக்கக்கூடிய எல்லை மாவட்டம் அது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலோட கூச் பெஹார் அப்படின்ற அந்த மாவட்டம் வரும். ஸோ கூச் பெஹார்ல இருந்து நம்மளுடைய பிஎஸ்எஃப் வீரர்கள் ஒரு பதிமூணு சட்டவிரோதமாக குடியேறிய பங்களாதேஷிகளை அவங்க அங்கே ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க. bangladeshக்கு உள்ளே போங்க அப்படின்னு ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா bangladeshோட பிஜின்னு சொல்லக்கூடிய பார்டர் கார்ட்ஸ் மற்றும் bangladeshல இருக்கக்கூடிய அங்கே இந்த எல்லையில் வசிக்கக்கூடிய அங்கே bangladeshோடைய மக்கள் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த மக்கள் bangladeshக்கு திரும்ப வரதை தடுக்கு தடுக்கிறாங்க. அதன் பிறகு அங்கே பதட்டம் அதிகமாகுது. பார்டர் கார்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, bangladeshல நாங்கள் ஃபிளாக் மார்ச் மீட்டிங் கேட்டோம், இந்தியாவோட பிஎஸ்எஃப் வந்து அதுக்கு இணங்கலை, நாங்கள் வந்து எங்கள் நாட்டோட இறையாண்மையை இது பாதிக்குது, அன்டாக்குமெண்டடாக இருக்கக்கூடிய பங்களாதேஷிகள் மக்களெல்லாம் நீங்கள் எந்த பக்கம் அனுப்பக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ பிரச்சனையோட கிராவிட்டி என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுன்னு நினைக்கிறேன், அப்போது கிரண் ரிஜிஜு அவர்கள், அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசும்போது எவ்வளோ பேர் சட்டவிரோதமாக குடியிருக்காங்க அப்படின்ற அந்த கணக்கை கேட்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது மில்லியன் அப்படின்னு ரெண்டு கோடி பேர் bangladeshல இருந்து ரோஹிங்கியாக்கள் மியான்மர்ல இருந்து இந்தியாவில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அந்த செய்தி வந்துச்சு. இப்போ வரைக்கும் அஃபிஷியலாக நம்ம கிட்ட ஒரு டேட்டா கிடையாது. இதை பற்றி நம்ம நிறைய ஏற்கனவே பேசியிருக்கோம். ஸோ இப்போ bangladeshோடைய கணக்குப்படி எட்நூறு பேரை India நாடு கடத்திருக்கு, அவங்க உள்ள எடுத்திருக்கிறாங்க. இப்போ இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. குறிப்பா டெல்லி, குஜராத் போன்ற பகுதிகளில் இருந்து, அதே மாதிரி அஸ்ஸாம் மற்றும் வெஸ்ட் பெங்கால்ல இருந்து பல பேர் இல்லீகலா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பங்களாதேஷிகள் மற்றும் ரோஹிங்கியாக்கள் இப்போ இந்த பக்கம் அவங்களுடைய பகுதிக்கு போறாங்க. ஸோ இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா கூச் பெஹார், அந்த பக்கம் இருக்கக்கூடிய லால் முனிராத், இந்த ரெண்டு மாவட்டத்துக்கு நடுவில் தான் இந்த பிரச்சனை ரொம்ப அதிகமா இருக்கு. அதே சமயம் பாத்தீங்க அப்படின்னா முர்ஷிதாபாத்ல இடைப்பட்ட ஒரு ரெண்டு மாதம் காலம் முன்னாடி நடந்த கலவரம் ஒரு டெமோகிராஃபி சேஞ்சினால சொந்த மா மாநிலத்திலேயே சொந்த நாட்டிலேயே மக்கள் அகதிகளாக வெளியே போகக்கூடிய சூழ்நிலை வந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா bangladesh ல இருந்து நூற்றுக்கணக்கான பேர் உள்ள வந்து இங்கே வன்முறையில் ஈடுபட்டு வீடெல்லாம் தீக்கிரையாக்கி நிறைய மக்கள் அதில் கொல்லப்பட்டு இனி அவங்க சிஆர்பிஎஃப் செக்யூரிட்டி போட்டுமே பயந்துகிட்டு உள்ள வராத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அகதிகள் முகாமில் போய் தங்கினாங்க, எல்லாம் பார்த்தோம். ஸோ இது ஒரு ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான். ஒரு டெமோகிராஃபி சேஞ்ச், இன்னொரு நாட்டிலேருந்து வராங்க, நம்ம எல்லாத்தையுமே டோட்டலாக இது பண்ணி வச்சிருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு பிரச்சனையான விஷயம்தான். நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு கிலோமீட்டர் India மற்றும் bangladesh ஓடைய பார்டர், அதில் மூவாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் அப்படின்றது வேலி அமைக்கப்பட்டிருக்கு. ஒரு அறுநூறு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்றது நீங்கள் என்ன பண்ணாலும் வேலி அமைக்க முடியாது. ஏன்னா ஆறு, மதகு போன்ற பல வாட்டர் பாடிஸ் நடுவில் வருது, மார்ஷியல் நடுவில் வருது. இந்த இடத்துல நம்ம இது கொண்டு வர முடியாது, ஃபென்ஸை கொண்டு வர முடியாது. அப்போ அதை விட்டுட்டு மிச்ச இடங்கள்ல ஃபென்சிங் போக போட போகும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து India Bangladesh ஒப்பந்தத்தை கணக்கு காமிச்சு இல்லை எல்லைக்கு நூறு மீட்டருக்குள்ள நீங்க எல்லை வெளியே போடக்கூடாது அப்படின்ற அந்த பிரச்சனையுமே India bangladesh உக்கு நடுவில் வந்ததை நம்ம பார்த்தோம். ஒன்று ஃபர்ஸ்ட் பிரச்சனை என்னன்னா உள்ள வந்திருக்கக்கூடிய பங்களாதேஷிகள் எத்தனை பேர், இதை நம்ம இன்னும் கவுண்ட் எந்த அரசாங்கமுமே இது வரைக்கும் சொல்லவே இல்லை. ரெண்டாவது பிரச்சனை, இவங்களை நீங்க எப்படி ஐடென்டிஃபை பண்ணுவீங்க? ஓகே, இப்போ தென் பகுதிகளில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம். பட் அதுலேயுமே இதில் பெங்காலிகள் யாரு, பங்களாதேஷிகள் யாரு அப்படின்றது நீங்கள் ரொம்ப அந்த சப்ஜெக்ட் டீப்பாக தெரிஞ்சவங்க மட்டும்தான் அவங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியும். அடுத்தது ரோஹிங்கியாக்கள், அவங்களும் பெங்காலி மொழி தான் பேசுகிறாங்க. இப்போ bangladesh சொல்லக்கூடிய பாயிண்ட் என்னன்னா ரோஹிங்கியாக்கள் எங்க மக்கள் கிடையாது, நாங்கள் திரும்ப எடுக்க முடியாதுன்ட்டு. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை India மியான்மார் எல்லையிலிருந்து rohingya ரோஹிங்கியாக்கள் உள்ள வரல. அப்போ அப்படி எல்லையில உள்ள வந்திருந்தோம்னா நம்ம மியான்மாருக்கு அவங்கள திரும்ப அனுப்பலாம். பட் மியான்மார்ல இப்போ அரசாங்கம் அப்படின்றது எதுவுமே கிடையாது. ஒரு நாற்பது சதவீதம் அப்படின்றது அங்கே இருக்கக்கூடிய அராக்கன் ஆர்மி மற்றும் சிஎன்ஏன்னு சொல்லக்கூடிய சின் நேஷனல் ஆர்மியோட வசம் இருக்கு. அதன் பிறகு சில பகுதிகள் பார்த்தீங்கன்னா அவங்க லோக்கல் லார்ட்ஸ் அவங்க ஒரு ராஜ்யத்தை பண்றாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது சதவீதம் அப்படின்றது அவங்க இராணுவத்தோடைய கண்ட்ரோல்ல இருக்கு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசுமே கிடையாது. பட் இன்ஃபேக்ட் India எல்லார்கிட்டையுமே பேசிட்டு தான் இருக்காங்க. பட் அடிப்படை பிரச்சனை இந்த ரோஹிங்கியாக்கள் உள்ள வந்தது இவங்களுடைய bangladesh உடைய சிட்டகாங் பகுதிகளிலிருந்து, bangladesh மற்றும் மியான்மரோட எல்லையிலிருந்து உள்ள வந்தவங்களை இவங்க இந்த பக்கம் கொண்டு வந்து விட்டு இந்தியாவுக்குள்ள இன்ஃபில்ட்ரேட் பண்ண வைக்கிறது. இது ஒண்ணு அவங்களுடைய அகதிகளுடைய லோடை குறைக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தா கூட, பட் இதுல இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைகள்ல ஃபியூச்சர்ல இவங்களை யூஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. ஏன்னா ரொம்ப வயலண்டான ஒரு ஒரு பேக்ரவுண்ட் இருக்கக்கூடியவங்க. ஏன்னா தொடர்ந்து அவங்களுடைய சூழ்நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே மியான்மர்ல ஒரு இருபது முப்பது வருடமாகவே அவங்க ஒரு ஒரு கலவரமான சூழ்நிலையில தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. ஸோ இப்போ இந்தியாவுடைய இன்டர்னல் செக்யூரிட்டிக்கு இது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா வருது. ஸோ இந்த நாடு எப்படி பாகிஸ்தான் தன்னுடைய சொந்த நாட்டு மக்களையே உள்ள எடுத்துக்காம அவங்கள டிசோன் பண்ணுதோ அதே டெம்ப்ளேட்டை இப்போ bangladesh பண்றாங்க. இப்போ bangladesh கார்டர்ஸ் கார்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இல்லை அவங்களுடைய உள்துறை அட்வைசர் லெப்டினன்ட் ஜெனரல் ஆலம் பேசும்போது டாக்குமெண்டடா இருக்கவங்க நாங்கள் எடுத்துக்குவோம், அதுக்கு ப்ராப்பர் சேனல் மூலியமா வரணும், ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கணும் அப்படின்ட்டு. இப்போ அந்த மாதிரியான சூழ்நிலை கரெக்டு தான். ஆனால் ஒரு நூறு பேர் இருக்காங்க, பத்து பேர் இருக்காங்க, இருபது பேர் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் இந்த சேனலை ஃபாலோ பண்ண முடியும். பட் இந்த மாதிரி ஏலியன்ஸ் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர் உள்ள இருக்கிறாங்க அப்படின்ற போது நீங்க எப்படி டாக்குமெண்டேஷன் பண்ணி நீங்க எப்படி நீங்க ஹேண்ட் ஓவர் பண்றீங்கன்ற கேள்வி இருக்கு. ஏன்னா அவங்க கிட்ட யார்கிட்டயுமே பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி bangladesh ஓட டாக்குமெண்டேஷன் இல்லை. அப்படியே இருந்தாலும் அதை அவங்க டெஸ்ட்ராய் பண்ணிட்டு இந்தியாவோட ஐடென்டிட்டி தான் அவங்க வச்சுட்டு இருக்காங்க. இப்போவுமே நம்ம இந்த காணொலி ரெக்கார்ட் பண்ணக்கூடிய சமயத்துலையுமே நமக்கு நம்மளுடைய சப்ஸ்கிரைபரே ஒருத்தர் எங்ககிட்ட ஷேர் பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆதார் கார்டு அப்டேட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே பெங்காலி மொழி பேசக்கூடியவங்க நிறைய பேர் அவங்களுடைய ஆதார்லாம் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ இப்போ இது ஒரு சீரியஸான பிரச்சனையாக மாறி இருக்கு. ஏன்னா இது இன்டர்னல் செக்யூரிட்டி சம்மந்தப்பட்டது. நாமோ நாலாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக இருந்தாலும் இன்னமும் இருபத்தைந்து கோடி மக்களுக்கும் அதிகமான பேர் வறுமை கோட்டு கீழே இருக்காங்க. அவங்களுடைய வெல்ஃபேர், அவங்களுடைய ஃபுட் செக்யூரிட்டி, அவங்களுடைய வாழ்வாதாரம் தான் நமக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியுமே இருக்க முடியுமே தவிர, இது ஒரு தர்மசாலை மாதிரி எல்லாரையும் உள்ள வர விட்டுக்கிட்டு நம்ம இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில இதை வந்து பல ஹைகோர்ட், சுப்ரீம் கோர்ட்டே கூட இதை பத்தி பேசியிருக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாரையும் நம்ம அலோவ் பண்ண முடியாது, இது ஒரு தர்மசாலா கிடையாது, நம்ம நாட்டு மக்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி இருக்கணும் அப்படின்ட்டு. இப்போ bangladesh எடுத்திருக்கக்கூடிய ஸ்டாண்டு டாக்குமெண்டட் அப்படின்றது. இப்போ டாக்குமெண்ட் உங்க நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு முதல்ல டாக்குமெண்ட் வேணும், அதை அவங்க டெஸ்ட்ராய் பண்ணிட்டு வராங்க. ரெண்டாவது உள்ள வரக்கூடிய ரோஹிங்கியாக்கள், ரோஹிங்கியாக்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றது உங்க மேலதான் இருக்கு. ஏன்னா நீங்க யூஎன் கன்வென்ஷன்ல India கையெழுத்து போடல, ரெஃப்யூஜி கன்வென்ஷன்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு அக்ரிமெண்ட்ல India கன்வ கையெழுத்து போடல. ஸோ இந்தியாவுக்கு இதை பைண்ட் பண்ணி இருக்கணுன்ற எந்த அவசியமுமே கிடையாது. ஆனா bangladesh அந்த ரூலை க்ளோஸ் பண்ணும்போது ரோஹிங்கியாக்களுடைய அகதிகளா அவங்க உள்ள வராங்கன்னா அப்போ உங்க நாட்டுல தான் உள்ள வரணும். அதுக்கு உங்ககிட்ட நீங்க கிட்டத்தட்ட ஒரு பில்லியன் டாலர் அளவுக்கான நிதி ஒதுக்கீட்டை நீங்க வேற நாடுகள்கிட்ட இருந்து வாங்குறீங்க. யூகேட்ட இருந்து இவங்க வாங்குறாங்க, அமெரிக்காட்ட இருந்து வாங்குறாங்க, ஐநா சபைகிட்ட இருந்து வாங்குறாங்க. அப்ப அந்த அகதிகளை நீங்க கொண்டு வந்து India பக்கம் தள்ளி விட்டுட்டு நாம திரும்ப ஹேண்ட் ஓவர் பண்ணும் பொழுது, இன்னைக்கு ஒரு ஜஸ்ட் எக்ஸாம்பிள் தான் அது, அந்த கோச் பெகார்ல இருந்து நம்ம அவங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணும் பொழுது India நம்ம ஒரு கிளியர் ஸ்டாண்டா இவங்கெல்லாம் இல்லீகலா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எடுக்க அவங்கள திரும்ப எடுக்க மறுக்கிறோம். அதே மாதிரி bangladesh பாத்தீங்கன்னா அவங்க உள்ள விட மறுக்கிறாங்க. இதுக்கு அங்க இருக்கக்கூடிய bangladesh பார்டர் கார்ட்ஸ், அங்க இருக்கக்கூடிய எல்லையோரமா இருக்கக்கூடிய அவங்களுடைய மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இந்த மாதிரி தடுப்பு பண்ணும் பொழுது இந்த ப்ரொவகேஷன் ஒன்று வருது. அந்த ப்ரொவகேஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் அன்டாக்குமெண்டடு, இவங்கெல்லாம் இந்தியர்கள், இவங்கெல்லாம் ரோஹிங்கியாக்கள், எங்களால் இவங்களெல்லாம் எடுத்துக்க முடியாது, எங்களை நாட்டோட இறையாண்மையை பாதிக்குது, தேவைப்பட்டா எங்களோட bangladesh பார்டர் கார்ட்ஸை யூஸ் பண்ணி நாங்கள் ஃபோர்ஸையும் யூஸ் பண்ணுவோன்ட்டு. ஸோ நீங்கள் ஃபோர்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் யார்கிட்ட பேசுறீங்கன்றது முதல்ல தெரியணும். ஆப்ரேஷன் சிந்தூர் இப்போ தான் பார்த்து முடித்தோம். பட் இது டோட்டலாக வேற மாதிரியான பிரச்சனை. இந்த இடத்துல ரொம்ப ஆர்கனைஸ்டாக உள்ளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா சில மீடியாக்கள் இவங்க வந்து இந்திய மக்கள் இவங்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றுறாங்க அப்படின்ற ஒரு நெரேட்டிவ். ரெண்டாவது எடுத்தீங்க அப்படின்னா இந்த மனிதாபிமானம், இந்த ஹியூமன் ரைட்ஸு, இவங்களெல்லாம் அப்படி பண்ணக்கூடாது, நட்டாத்துல நீங்கள் போய் விட்டுட்டீங்க, நம்ம தான் இருப்போம், டேக் கேர் பண்ணணும் அப்படின்ட்டு. நம்ம டேக் கேர் பண்ணுறது பண்ணாதது அடுத்தது வேற விஷயம். இல்லீகல் இமிகிரேஷனுக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்ற கேள்வி இருக்கு. இது பெரிய பிரச்சனை. இப்போ எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெரியாது. ஸோ கிரண் ரிஜிஜு அவர்கள் சொன்னதை வச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி பேர் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல அது ஒரு நினைக்கிறேன் அப்போ அந்த டைம்ல பாராளுமன்றத்தில் சொன்னது. இப்போ நீங்க எப்படி இவங்களை உள்ள கொண்டு போக போறோம், bangladesh உக்கு திரும்ப அனுப்ப போறோம் அப்படின்ற மிகப்பெரிய கேள்வி, ஒரு மிகப்பெரிய சவால் இப்போ வந்து நமக்கு வந்திருக்குது, நம்ம கண் முன்னாடி வந்து நிக்குது. இப்போ யூனிஸ் கிட்ட பேசி அதை ஏதாவது ஒரு இதுல கொண்டு வர முடியும் அப்படின்ற போது அவங்க வேற சில கன்செஷன்ஸ் எதிர்பார்ப்பாங்க. India போட்டிருக்கக்கூடிய சில பொருளாதார நெருக்க கொடுக்கக்கூடிய பொருளாதார நெருக்க நெருக்கடிகள் இதை ஒரு ட்ரம்ப் கார்டா பயன்படுத்தி யூஸ் பண்ணுவாங்களே தவிர இந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு கிளியர் கட்டான சொல்யூஷன் இருக்காது. இப்போ ஷேக் ஹசீனா இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடியே நம்ம இதை பண்ணியிருந்தோம், இது ஒரு சீரியஸான எக்ஸசைஸாக எடுத்து வச்சு பண்ணியிருந்தோம் அப்படின்னா அது வேற விஷயம். இப்போ ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் இருக்கு. இதுல நம்ம ரொம்ப அக்ரெசிவா போனோம் அப்படின்னா இவங்க வழக்கம் போல இல்ல இல்ல இது மனிதாபிமானம், இந்தியாவுடைய கொடுமை வந்து கொடுமையான ஒரு முகம், இந்தியாவுக்கு மனிதாபிமானமே கிடையாது அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. இதை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா நாளைக்கு இவங்களெல்லாம் வெளியேற்றுறது அப்படின்றது சாத்தியக்கூறே இல்லாமல் போயிடும். ஸோ ஒரு ஆயிரம் பேர் இது வரைக்கும் நம்ம அந்த பக்கம் புஷ் பண்ணியிருக்கிறோம். ஆயிரம்ன்றது ஒரு சின்ன நம்பர் தான், ஒரு பெரிய இது கிடையாது. பட் இது ஒரு இது ஒரு நேஷனல் செக்யூரிட்டியில, அதுவும் குறிப்பா இன்டர்னல் செக்யூரிட்டியில ஒரு முக்கியமான விஷயமா அரசாங்கம் எடுத்து இதை விவாதிக்க வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. குறிப்பா நாலு எல்லை மாநிலங்கள், west bengal, அஸ்ஸாம், திரிபுரா மற்றும் மிசோரம், இந்த மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய மக்களை தான் நீங்க முதல்ல டிபோர்ட் பண்ணணும். ஏன்னா கணிசமான பேர் இங்கே தான் இருக்கிறாங்க. அதன் பிறகு தொழில் நகரங்களா இருக்கக்கூடிய சென்னை, சூரத் போன்ற இடங்கள், பெரிய வர்த்தக நகரங்கள், இந்த மாதிரி இடங்கள்ல எவ்வளவு பேர் இருக்கிறாங்க அப்படின்றத வந்து பார்த்தாக வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஸோ இது ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன். இப்போ அனுப்பும் பொழுது இவங்க ரெசிஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்கு முன்னாடி இந்த மாதிரியான இன்ஃபில்ட்ரேஷன் அதிகமாகும் பொழுது பிஎஸ்எஃப் ஒரு கடுமையான ஸ்டாண்ட் ஒன்று எடுத்தாங்க. அரசாங்கத்தோட உத்தரவோட தான் ஷூட் அட் சைட் அப்படின்ட்டு, யாராவது தாண்டி உள்ள வந்தீங்கன்னா உங்களை சுடுவோம் அப்படின்றது. மீண்டும் அந்த மாதிரியான ஒரு கடுமையான ஒரு ஸ்டாண்டை எடுத்தாதான் இனிமே வரக்கூடிய இன்ஃபில்ட்ரேஷனையாவது நம்ம வந்து தடுக்க முடியும். இப்போ அடுத்தது பல மாநிலங்கள் இப்ப தேர்தலுக்கு போக இருக்கு. இப்போ இவங்க வாக்கு செலுத்த ஆரம்பிச்சாங்கன்னா இந்தியாவுடைய ஜனநாயகமே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாயிடும். ஏன்னா வெளியிலிருந்து வரவங்களுக்கு அவங்கள யார் ஓட் பேங்கா பயன்படுத்துறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த வாக்கு போகும். ஸோ ஒரு டெமோகிராஃபி சேஞ்ச் அப்படின்றது எந்த அளவுக்கு ஒரு மோசமான பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு காலகட்டங்கள்ல நம்ம அசாம்ல பார்த்தோம். சொந்த மாநில மக்களே, சொந்த நாட்டு மக்களே அகதிகளா போனது. அதன் பிறகு இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல முர்ஷிதாபாத்ல பார்க்குறோம். ஸோ நமக்கு ஒரு பக்கம் நம்ம ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்றத நம்ம கொண்டாடும் பொழுது இன்னொரு பக்கம் இந்த இடத்த ஒரு நேஷனல் ப்ரையாரிட்டியா எடுத்து இதை அட்ரஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை அப்படின்றது இப்ப நிச்சயமா வந்துருச்சு. ஏன்னா இது இதுக்கு மேலே நம்ம விட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, நாளைக்கு ஏதாவது ஒரு நீதிமன்றம் ஏதோ ஒரு ஒரு கேஸ் பேஸ் பண்ணி ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்கன்னா அதை பேஸ் பண்ணி இவங்க எல்லாருமே உரிமை கொண்டாடுவாங்க, நாங்களும் வரணும் நாங்களும் வரணும்னு சொல்லிட்டு. ஸோ அவசரமா இதற்கான ஒரு சட்டம் தேவை. மத்திய மாநில அரசுகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து உட்காந்து அரசியலெல்லாம் தூக்கி ஓர வச்சுட்டு இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணும் பொழுதுதான் நாம வரக்கூடிய காலங்களில் முர்ஷிதாபாத் மாதிரியான ஒரு நிலைமை வராமல் இருக்கிறத பார்க்க முடியும். ரெண்டாவது, நம்ம நாட்டு மக்களுக்கு சொந்த மக்களுக்கு இப்போ வேலை வாய்ப்பை உறுதி செய்யறதுன்றது அவ்வளோ டஃப்பாக இருக்கு. இவங்கெல்லாம் உள்ள வந்தாங்க அப்படின்னா இரநூறு முந்நூறு ரூபாய்க்கு கூட இவங்க வேலை செய்வாங்க. அவங்களுக்கு வந்து மூணு வேளை சாப்பாடு இருந்தால் கூட போதும். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில பல பேர் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சீப் லேபர் அப்படின்றதுனால அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. பட் சீப் லேபர் அப்படின்றது இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட முதலாளிகளுக்கு அதை ஒரு சேமிப்பை கொடுத்தாலும் இல்லை ஒரு காஸ்ட் கட்டிங் பண்ணாலும் இல்லை ஓரளவுக்கு நமக்கு வந்து விலையேற்றம் அப்படின்றது கம்மியானாலும் லாங் டேர்ம்ல இன்டர்னல் செக்யூரிட்டிக்கு நம்ம பண்ணக்கூடிய செலவு அப்படின்றது இதை விட நூறு மடங்கு அதிகமாக இருக்கும். bangladesh மேல கடுமையான ஒரு ஸ்டாண்ட் எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு இப்போ India வந்துருச்சு. இதற்கான பொலிட்டிக்கல் நரேட்டிவ், இதற்கான டிப்ளமேட்டிக் நரேட்டிவ், இதற்கான என்ஃபோர்ஸ்மெண்ட் நரேட்டிவ், இதை மூணையுமே உடனடியாக எடுக்க வேண்டிய அவசியமும் கட்டாயமும் இப்போ வந்திருக்கு. உங்க கமெண்ட்ஸ் என்னன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.